என்னப்பா அமைதியாகிட்ட? முதல்வர் சென்னை திரும்பியதும் சரியாக ஆப்பு வைத்த ஆளுநர். முதல்வர் ஸ்டாலின் சரியாக சென்னை திரும்பிய நேரத்தில் தமிழக ஆளுநர் rnravi நேரடியாக உதயநிதி பெயரை குறிப்பிடாமல் கூறிய விஷயம்தான் ஆளும் திமுக அரசை மீண்டும் அச்சத்தில் தள்ளியிருக்கிறது. பதவி தப்புமா என்ற கேள்வி தற்போது எழுந்திருக்கிறது. ஸ்ரீ ராமாயின் தமிழகம் பிரிக்க முடியாத பந்தம் என்ற தமிழ், ஹிந்தி, ஆங்கில நூல் வெளியீட்டு விழா சென்னையில் உள்ள கவர்னர் மாளிகையில் நடைபெற்றது. ஆளுநர் ரவி நூலை வெளியிட மூத்த அரசியல் தலைவர் எச் வி ஹண்டே, துக்ளக் வார இதழாசிரியர் எஸ் குருமூர்த்தி ஆகியோர் பெற்றுக் கொண்டனர். விழாவில் ஆளுநர் ரவி அழுத்தமாக பேசியது என்னவென்றால், இந்திய மக்கள் அனைவரது மனங்களிலும் நிறைந்திருப்பவர் ராமர். நாடு முழுவதும் ராமர் கோயில்கள் உள்ளன. ராமர் சம்பந்தப்பட்ட பெயர்களை நாடெங்கும் மக்கள் வைத்திருக்கிறார்கள். ராமர் இந்தியாவை இணைக்கும் பாலமாக இருக்கிறார். துரதிருஷ்டவசமாக அழகிய ஆன்மீக பூமியான தமிழகத்தில் ராமருக்கு எதிரான பிரச்சாரங்கள் நடந்தன. ராமர் கடவுளே இல்லை, ராமருக்கும் தமிழகத்திற்கும் தொடர்பு இல்லை, அவர் வட இந்திய கடவுள் என்றெல்லாம் பரப்புரை நடந்தது. ஆனால் ராமர் இந்தியாவில் எங்கும் நிறைந்திருக்கிறார். தமிழகத்தில் ராமர் கோயில்கள் உட்பட ராமரோடு தொடர்புடைய இடங்கள் ஏராளம் உள்ளன. அவற்றை ஸ்ரீ ராமாயின் தமிழகம் நூல் ஆவணப்படுத்தி இருக்கிறது. குக் கிராமங்களிலும் ராமர் கோயில்கள் உள்ளன. ராமர் இல்லாமல் இந்தியா இல்லை. ராமரின் வரலாறு, அவரை பற்றிய செய்திகள் மக்களுக்கு பெரும் நம்பிக்கையையும் மனதிற்கு அமைதியையும் அளிக்கின்றன. காந்திக்கு ஊக்கம் தந்தது ராமர்தான். ராமர் பற்றிய பிரார்த்தனை பாடலை தினம்தோறும் பாடியவர் காந்தி. இந்திய மக்களின் மனங்களில் இருந்து ராமரை யாராலும் அகற்ற முடியாது. அதில் தமிழகம் மட்டும் விதிவிலக்கல்ல. காசி தமிழ்ச்சங்கமம் நிகழ்வின் போது வாரணாசிக்கும் தமிழகத்திற்கும் இடையே ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இருந்த நெருங்கிய ஆன்மீக கலாச்சார தொடர்புகளை அனைவரும் அறிந்து கொண்டோம். தமிழகம் ஆன்மீக பூமி, சனாதனத்தை போற்றும் மண் என்பதற்கு இதெல்லாம் உதாரணம். தமிழகத்தில் கலாச்சார அழிப்பு முயற்சிகள் நடந்தன. சனாதன தர்மத்தை டெங்கு, மலேரியா கொசுவோடு ஒப்பிட்டு அழிப்போம் என்றவர்கள் மக்களிடம் எதிர்ப்பு எழுந்ததும் தற்போது அமைதியாகிவிட்டனர். இந்தியாவின் ஆன்மா சனாதன தர்மம். தர்மம் இல்லாமல் இந்தியா இல்லை. சனாதன தர்மம் அனைவரையும் ஒருங்கிணைக்கிறது, அரவணைக்கிறது. மனிதர்கள் மட்டுமல்ல, விலங்குகள், தாவரங்கள் உள்ளிட்ட அனைத்து உயிரினங்களின் பாதுகாப்பை சனாதன தர்மம் வலியுறுத்துகிறது. சனாதன தர்மம் இருக்கும் வரை பாரதம் இருக்கும், பாரதம் இருக்கும் வரை சனாதன தர்மம் இருக்கும் என்று கூறினார். அமெரிக்காவில் இருந்து சென்னை திரும்பிய முதல்வரிடம் அமைச்சரவை மாற்றம் இருக்குமா என கேள்வி எழுப்பப்பட்ட நிலையில் விரைவில் மாற்றம் இருக்கும் என கூறினார். அதனை பார்த்த பலரும் உதயநிதி துணை முதல்வராக பொறுப்பேற்க போகிறார் என்றெல்லாம் பேசி வந்தனர். இந்த நிலையில் உதயநிதியின் சனாதன பேச்சை அவரது பெயரை குறிப்பிடாமல் ஆளுநர் பேசிய விதமும் விரைவில் இந்த வழக்கில் உதயநிதிக்கு எதிராக தீர்ப்புகள் வருமோ என்ற அச்சத்தில் இருக்கிறதா ஆளும் திமுக தரப்பு?
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.